P M C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பதினைந்தாவது நாள் சயின்ஸ் ஆஃப் Pyramid Meditation அப்படின்ற தலைப்புல நம்ம வந்துட்டு கர்மா அப்படின்ற டாபிக்ல இன்னைக்கு இன்னொரு பார்ட் ஒண்ணு எடுத்துட்டு வரப்போறோம். ஏன் கர்மா பத்தி இவ்வளோ விரிவா பேசுறோம் அப்படின்னா, நமக்குள்ள வந்துட்டு இந்த கர்மா பத்தி நல்லா ஊறணும். எங்கெல்லாம் எப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு கர்மால மாட்டிக்கிட்டு இருக்கோம், அதை புரிதலுக்காக தைரியம் கொஞ்ச நேரம் அந்த கர்மா பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எப்பாவது நமக்கு டைம் வரும்போது நம்ம பெரிய கர்மால மாட்டிக்காம இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்குள்ள மறுபடியும் ஒழிச்சு நம்மள நாம இன்னும் மெருகேத்திக்கிறதுக்கு தான் இந்த கர்மா டாபிக் மறுபடியும் மூணாவது நாளா நம்ம வந்துட்டு டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல்ல பிரம்மரிஷி பிதாமகா பத்ரி சாருக்கு நன்றி செலுத்தலாம். இந்த மாதிரி அற்புதமான பிளாட்ஃபார்ம், அற்புதமான நண்பர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. எப்பவுமே சார் சொல்லுவார், my dear masters, my dear friends, my dear gods. So நம்ம இறைவன் மூலமா வந்தோம், இறைவனிலிருந்து வந்திருக்கோம். ஸோ இறைவன்ல இருந்து வந்தவங்க இறைவன் தானே. ஒரு நாயில இருந்து வந்தது நாய்க்குட்டி, இன்னைக்கு நாளைக்கு நாயா மாறும். ஸோ பூனையில இருந்து வந்தது பூனைக்குட்டி. நம்ம எல்லாம் இறைவன் மூலமா வந்தவங்க, நம்மளும் இறைவன்மார்கள் தான். ஆனா அந்த இறைத்தன்மைய எது தடுக்குது அப்படின்னா நம்மளுடைய மனசு, மைண்டு. நேத்து வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். லைக் சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா, காமிய கர்மா, அப்புறம் நிஷ்காம கர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு விஷயங்கள் பார்த்தோம். இது ஆஹ் சஞ்சித கர்மா அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ் வச்சுக்கோங்களேன், சும்மா. ஸோ பழசு பெரிய மூட்டை, அது மேல எங்கேயோ இருக்கு, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, அதை பத்தி பேச வேணாம். ஆகாமிய கர்மா அதாவது புது கர்மாக்கள் நம்ம பண்ண பண்ண உருவாக போகும், அது ஃபியூச்சர்ல இருக்கு, அதான் கொஞ்சம் அப்படி வைப்போம். நம்ம பிராரப்த கர்மா அதை எடுத்துக்குவோம், அது இப்போ இருக்கிறது, நம்ம அதை தான் எடுத்துட்டு வந்திருக்கோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்க. சரி, இந்த அப்புறம் வர்றதும் முன்னாடி இருக்கிறதையும் நம்ம வந்துட்டு நினைச்சோம் அப்படின்னா பயம் வந்துடும் இல்லையா? ஐயோ எப்படி இதை டீல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பயம் வந்துடும். சரி, கையில இருக்கிறத எப்படி கரைக்கலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
ஏன்னா இந்த மறுபடியும் பிறப்புக்கு காரணமா இருக்கிறது இந்த கர்மாஸ் தான் இல்லையா? இந்த கர்மாஸ் கிளியர் பண்ணிட்டாவே, அந்த கர்மராகித்ய ஸ்திதிக்கு போனாவே நம்ம அடுத்த ஜென்மாக்களை வந்துட்டு இன்னும் உன்னதமான ஜென்மாக்களா நம்ம வந்துட்டு உருவாக்கிக்க முடியும். இல்ல அப்படின்னா இந்த ஜென்மத்திலேயே எல்லா பாடத்தையும் முடிச்சுக்கிட்டு நம்ம அடுத்த ஆஹ் உலகங்களுக்கு, ஹையர் வேர்ல்ட்ஸ்க்கு நம்ம வந்துட்டு போறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரி, இந்த பிராரப்த கர்மாவை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்னா, பத்ரி சார் வந்து சொல்லியிருக்காரு, பிரமிட்ஸ் நீங்க வந்துட்டு கட்டுனீங்க அப்படின்னா, இல்லைன்னா அந்த பிரமிட்ஸ்க்கு கட்டுறதுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணீங்க அப்படின்னா, உதவி அப்படின்னும் போது அது காசு மூலமாவும் இருக்கலாம், இல்ல அப்படின்னா மெட்டீரியலாவும் இருக்கலாம். நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆஹ் அஞ்சு சிமெண்ட் மூட்டை தரேன், கல்லு தரேன், ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு சப்போர்ட். இல்ல அப்படின்னா மேஸ்திரிகளுக்கு காசு கொடுக்குறேன், நீங்க வந்துட்டு பிரமிடை கட்டிக்கோங்க, உங்களுக்கு இடம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி நீங்க வந்துட்டு அந்த மாதிரி சப்போர்ட்டும், இல்ல அப்படின்னா ஃபுல்லாவே நீங்களே கட்டுற மாதிரியும் நீங்க உங்க உங்களுக்கு அந்த பணம் நல்ல ஃப்ளோ இருக்கு, ஹெல்த்துக்காக நீங்க வந்துட்டு பிரமிட் கட்டிக்கிறீங்க அப்படின்னும் போது, ஸோ அப்படி பிரமிட்ஸ் நீங்க பில்ட் பண்ணும்போது என்ன ஆகும், நீங்க மட்டும் நீங்க பண்ண போறது கிடையாது, அங்க இருக்கிற உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் கூப்பிட்டு தியானம் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்ல போறீங்க. அப்போ என்ன ஆகும், நீங்க மெடிடேஷனுக்கு அவங்களுக்காக சப்போர்ட் பண்றதுனால அவங்க நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து இல்லைன்னா மழ மன அழுத்தத்துல இருந்து வெளியே வருவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு கூட அந்த கர்மால இருந்து நீங்க ஆஹ் வெளியே வருவீங்க. நீங்க எந்த கர்மாவால, அதாவது பிராரப்த கர்மாவால ஏதாவது நீங்க ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா, இதை போல சர்வீஸ் பண்ணும்போது நீங்க அதுல இருந்து வெளியே வருவீங்க. அதே போல ஆஹ் பேம்ப்ளெட்ஸ் கொடுக்கறது இருக்கட்டும், இல்ல அப்படின்னா வெஜிடேரியனிசம் பத்தி பேசுறது, இல்ல அப்படின்னா Meditation சொல்லி கொடுக்கறது. பத்ரி சார் எப்போ என்ன சொல்லுவாருன்னா, நீங்க இன்னைக்கு கத்துக்கிட்டீங்களா எப்படி தியானம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, சுவாசம் மேல கவனம் வச்சுக்கணும், கண்ணாடி கழட்டிக்கணும், கை கோர்த்துக்கணும், காலை கிராஸ் பண்ணிக்கணும், எந்த மந்திரமும் எந்த ஸ்லோகமும் சொல்லக்கூடாது, உங்க சுவாசத்து மேல கவனம் வைக்கணும், இவ்வளவு தானே. இது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சோ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்களுடைய கர்மாஸ் கிளியர் ஆகணும் அப்படின்னா இன்னொருத்தருக்கு நம்ம ஏதாவது கொடுத்தாதானே நமக்கு கிளியர் ஆகும். அப்போ நீங்க கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஞானத்தை கொடுங்க. நீங்க எதை கொடுக்குறீங்களோ எல்லாத்துக்குமே காரணம் என்னது? அஞ்ஞானம் தான். ஒரு துக்கம், அந்த துக்கத்துக்கு காரணம் என்னது? அஞ்ஞானம். ஒண்ணு ஏதாவது நடக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம ரியாக்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அஞ்ஞானம். சரி, இந்த அஞ்ஞானம் போறதுதான் நமக்கு அந்த ஜென்மராகித்ய ஸ்திதிக்கான ஒரு வழியை காட்டுது. அப்போ நம்ம ஏதாவது கொடுக்கணும்ல, நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா நம்ம டைம் செலவிடணும். இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப அபூர்வமான விஷயம், மறுபடியும் கிடைக்காத விஷயம், போனா மறுபடியும் கிடைக்காத விஷயம் அப்படின்னா டைம் தான் இல்லையா? அப்போ அடுத்தவங்களுக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்காக மேலுலகங்கள் இல்ல இருந்து ஆசான்மார்கள் வந்துட்டு நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இந்த பூமியில ரொம்ப மதிப்பு அதிகமா இருக்கிறது இந்த டைம் தான். ஸோ அப்படிப்பட்ட டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் வரும் இல்லையா? அப்போ நம்ம வந்து அவ்வளோ கஷ்டம் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எதுவும் இல்லை, உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இல்லைன்னா உங்க ரிலேட்டிவ்ஸ ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு இப்படி ஒரு மியூசிக், ஏதாவது ஒரு ஃப்ளூட் மியூசிக், ஏதாவது நிம்மதியா இருக்கிற ஒரு மியூசிக்கை ப்ளே பண்ண வச்சுட்டு உட்கார்ந்துட்டு மெடிடேட் பண்ண சொல்லுங்க. கரெக்டா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மெடிடேட் பண்ண சொல்லுங்க. ஸோ பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள் இல்லைன்னா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆன விஷயங்கள் அதை ஷேர் பண்ணுங்க. அப்போ அவங்களுக்கும் அந்த Meditation பண்றதுனால ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அந்த பிரபஞ்ச சக்தி அந்த உடம்புல வந்ததும் அவங்க வந்துட்டு ரொம்ப நிம்மதியா ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஆஹ் அவங்க ஒரு அஜிடேஷன், ஒரு துக்கத்துல, ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளி வந்ததுக்கு காரணம் யாரு? நீங்க தான் இல்லையா? அந்த காரணத்தினால உங்களுடைய கர்மாக்கள் வந்துட்டு ரொம்ப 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 குறைக்கப்படும். தலைக்கு வந்தது தலப்பாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆஹ் அப்போ அந்த மாதிரி நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணும்போது கை கட்டாகிற விஷயம் கை மேல ஒரு சின்ன கீறலோட போக வாய்ப்பு இருக்கு. ஸோ யாராவது படிச்சிருப்பீங்க, லைக் ஒரு யோகியின் சுயசரிதம் புக்ல ஒரு வாட்டி எல்லாரும் மகான்கள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அங்க அவரு அடி வாங்கினவர் பேரு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. மகாவதார் பாபாஜி வந்துட்டு ஒரு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கட்டையை எடுத்துட்டு ஒருத்தர் மேல ஆஹ் வீசி அடிப்பார் முதுகுல. சோ அப்போ லாகிரி மகாசயா அங்க பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். சோ அவரு பார்த்து ஷாக் ஆயிப்பாரு, என்ன மாஸ்டர் இப்படி அடிச்சிட்டீங்களே? வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, என்னது இது, இந்த குரு அவ்வளவு ஹிம்சையோட இருக்காரே அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ அவரு சிரிச்சுட்டே சொல்வாரு, அவரு பத்தி எரிஞ்சு சாம்பல் ஆகிறது நீ பாக்கணுமா அப்படின்னு சொல்லி. அதாவது அவர் பத்தி எரிஞ்சு சாம்பலாக கூடிய கர்மாவை மாஸ்டர் என்ன பண்ணாரு அப்படின்னா, பாபாஜி ஜஸ்ட் ஒரு அடியோட அந்த கர்மாவை கிளியர் பண்ணிட்டாரு.
அப்படி நீங்க விஸ்வத்துக்கு, பிரபஞ்சத்துக்கு நீங்க நல்லது பண்ண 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 உங்களுடைய கர்மாக்கள் ஈஸியா குறைஞ்சிரும். ஸோ நீங்க அதை பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். சரி, நமக்கு நம்ம தான் சூஸ் பண்ணிட்டு வரோம் இல்லையா இந்த ஆஹ் கர்மாச. இப்போ நம்ம ஏன் சூஸ் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா உன்னத நிலைக்கு போறதுக்காக. உங்களுக்கு ஒரு ரெண்டு சாய்ஸ் தருவாங்க. நீங்க எல்கேஜி படிக்கிறீங்களா இல்ல அப்படின்னா ஐஏஎஸ் படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எல்கேஜி படிச்சா என்ன கிடைக்கும்? யூகேஜில உட்கார வைப்பாங்க. ஐஏஎஸ் படிச்சா என்ன பண்ணுவாங்க? நல்ல போஸ்டிங் கிடைக்கும். ஸோ அந்த நல்ல போஸ்டிங்ல இருக்கும்போது நிறைய நாலு பேருக்கு நல்ல விஷயங்கள் பண்ணலாம். அதனால ஆப்வியஸ்லி நம்ம என்ன சூஸ் பண்ணுவோம்? ஐஏஎஸ் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுவோம். அந்த ஐஏஎஸ் படிப்பு ஈஸியா டிஃபிகல்ட்டா? நிறைய விஷயங்கள் நம்ம வந்துட்டு படிக்க வேண்டி இருக்கும், நிறைய பேப்பர்ஸ் வந்து கிளியர் பண்ண வேண்டி இருக்கும், எக்ஸாம் அட்டன் பண்ண வேண்டி இருக்கும், இன்டர்வியூஸ் அட்டன் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ ரொம்ப கடினமானது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கும், நான் மக்களுக்கு நல்லது பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு அதை தான் சூஸ் பண்ணுவோம். எல்கேஜி படிக்கும்போது என்ன ஆகும்? ஜஸ்ட் ஆடல் பாடல் கொண்டாட்டம், அதுல இருந்து நம்ம வந்துட்டு அவ்வளோவா ஒன்றும் கத்துக்க போறது கிடையாது. அது கத்துட்டாச்சு, நம்ம வந்துட்டு அதெல்லாம் கத்துட்டு இப்போ அதெல்லாம் கிராஸ் பண்ணியாச்சு. அப்போ மறுபடியும் நம்ம வந்துட்டு எல்கேஜில போய் உட்கார மாட்டோம்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு ஒரு கஷ்டமான விஷயத்த நம்ம சூஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அதுல இருந்து பாடம் கத்துக்கிறது. இன்னைக்கு நம்ம தியானம் பத்தி பேசுறோம், தியானத்தை பத்தி கேட்கிறோம் அப்படின்னா இந்த தியான வாழ்க்கையிலே நம்ம வந்துட்டு பல ஜென்மாக்கள் எடுத்துட்டு இருப்போம். ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ஜென்மாஸ் ஆகுது ஆஹ் இந்த Meditation ல நிறைய ஸ்டேஜஸ்ல நம்ம கிராஸ் பண்ணிட்டு வந்திருப்போம். ஸோ உத்தர கீதையில ஒண்ணு சொல்லுவாங்க, பூஜை கோட்டி சமஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கோட்டி சமோ ஜபஹ, ஜப கோட்டி சம தியானம், தியான கோட்டி சமோலய. ஸோ இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ கோடி தடவை பூஜை பண்ணா ஒரு ஸ்தோத்திரத்துக்கு சமானம், கோடி தடவை ஒரு ஸ்தோத்திரத்தை சொன்னா ஒரு ஜபத்துக்கு சமானம், கோடி தடவை ஒரு ஜபத்தை சொன்னா ஒரு ஆஹ் தியானத்துக்கு சமானம், கோடி தடவை தியானம் செஞ்சாதான் ஒரு லயத்துக்கு சமானம். லயம் அப்படின்னா இறைவனோட ஒன்றிடுறது, அங்க எந்த கர்மாவும் இருக்காது. அந்த லயம் எப்படி ஆகணும் அப்படின்னு எல்லாரு கூடயும் லயம் ஆயிடணும். எல்லாருக்குள்ள இருக்கிறதும் ஆன்மா ஸ்திதி தான், ஆன்மா தான். எப்போ நான் யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அப்போ நமக்கு அந்த கர்மால வந்து விடுதலை கிடைச்சிடும்.
அந்த ஞானம் வரணும் அப்படின்னா நம்ம நாலு பேருக்கு நல்லது பண்ணணும். உத்தமமான நல்ல விஷயம் எது அப்படின்னா இந்த விஷயம்தான், தியானத்தை சொல்லி கொடுக்குறது. அப்போ அவங்களும் அதை பிராக்டிஸ் பண்ணி அவங்களுக்குள்ள இருக்கிற கழிவை அவங்களும் கிளீன் பண்ணிட்டு அவங்களும் ஒரு மகான் ஆவாங்க. அப்போ இந்த பூமியில எங்கெல்லாம் நம்ம மெடிடேஷனை ஸ்ப்ரெட் பண்றோமோ இந்த எர்த் ஃபுல்லாவே மெடிடேஷனல் வேர்ல்ட் ஆயிடும், ஃபுல் எனர்ஜெட்டிக்கா ஆயிடும். ஸோ அந்த எனர்ஜெட்டிக்கா ஆகிறதுக்கான பங்கு உங்களுக்கும் இருக்கு இல்லையா? ஸோ மாஸ்டர்ஸ், நம்ம பிராரப்த கர்மாவை கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு பாருங்க. சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சாப்பாடு ஒரு மூணு மணி நேரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் பசி எடுக்கும். சரி, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கீங்க, அன்னதானம் பண்றீங்க, அதுக்கப்புறமா அவங்கள ரிக்வெஸ்ட் பண்ணுங்க, சரி சாப்பிட்டீங்க இல்லையா, இப்போ நான் தியானத்தை சொல்லி கொடுக்குறேன், அதை கேளுங்க, உட்காந்துட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு வாட்டி தான். அதுக்கப்புறம் அவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய தியானத்துல உட்கார்ந்துட்டு அவங்க ஏன் இந்த மாதிரி அவஸ்தையில இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க Meditation மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்ஸ புரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த தியானத்தை ரெகுலரா பண்ண பண்ண அவங்களுடைய கர்மாஸ் கூட கிளியர் ஆகும். அப்படி கிளியர் ஆகும்போது உங்களுடைய பிளாக்ஸும் கிளியர் ஆகும். பட் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம பண்ணணும் எல்லாமே.